இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது நான்கு திருக்கரங்களோடு காட்சி தரும் கருடாழ்வார் அருள்மிகு தியாக வினோத பெருமாள் திருக்கோயில் ponmar. நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டத்தில் அமைந்துள்ள ponmar எனும் கிராமத்தில் மிக பழமையான ஸ்ரீதேவி பூதேவி சமேத தியாக வினோத பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. சுமார் 1100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்தலமானது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டு பின்னர் விஜயநகர மன்னர்களின் காலத்தில் மேம்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. விஜயநகர மன்னர்களின் காலத்தில் இவ்வூரானது ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து புலியூர் கோட்டத்து கால்வாய் நாட்டு தியாக வினோத நல்லூரான பொன்மாறு என்று வழங்கப்பட்டதாகவும் கல்வெட்டுகளின் வாயிலாக அறியப்படுகிறது.
ஸ்ரீதேவி பூதேவி சமேத தியாக வினோத பெருமாள் 1100 வருடத்துக்கு முன்னால் இருந்த kovil. தியாக வினோத பெருமாள் வந்து பிரயோக சக்கரத்தின் அருள் பாலிக்கிறார். ஸ்ரீதேவி பூதேவி சமேத இது வந்து பிரயோக சக்கரம் விஷ்ணு பக்கத்திற்கு எந்த கஷ்டம் வந்தாலும் காக்கப்படுறதுக்காக, எதிரிகள் இருக்க மாட்டாங்க, எதிரிகள் அழிக்கிறதுக்காக இந்த perumal prayogachakram யூஸ். இது prayogachakram. இந்த பிரயோக சக்கரமானது ஒரு கதையே இருக்குது. perumal வந்து அம்பரீஷ மகாராஜா ekadasi விரதம் இருந்து பெருமாளுடைய அருளை பெற்றார். துர்வாச முனிவரால் சாபம் பெற்று அந்த பிரயோக சக்கரத்தால் அவர் மறுவாழ்வு வந்து அவர் அருள் பாலிக்கிறார். இந்த சக்கரமானது ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. அது வந்து தியாக வினோத பெருமாள். அதே மாதிரி அந்த பல்லவ கால சிற்பங்கள்லாம் இது சுற்றி பிரகாரத்தில் இருக்குது. கருடாழ்வார் 4 கரங்களோட சங்கு சக்கரதாரோட 4 கரங்கள் கை கூப்பிடுகிறார். கதவுல 10 தசாவதாரங்களும் இருக்கிறது. perumal சக்தி வாய்ந்த perumal. காலை 7 மணி முதல் 11 மணி வரை, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 12 மணி வரை, காலை 7 12 வரை, மாலை 5 முதல் 8:30 வரை.
போதிய பராமரிப்பின்றி முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் இருந்த இக்கோவிலானது சில ஆண்டுகளுக்கு முன்பு கிராம மக்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்களின் முயற்சியால் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 2023ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி அன்று மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு தற்போது அற்புதமான திருத்தலமாக காட்சியளிக்கிறது. இத்திருத்தலமானது பழைய கோவில்களை புதுப்பிப்பது போல செப்பு கம்பிகளை பயன்படுத்தி பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
முற்காலத்தில் இவ்வூரானது தியாக வினோத நல்லூர் என்ற பெயரால் அழைக்கப்பட்ட காரணத்தினால் இத்தலத்து perumal Thiyaga Vinotha Perumal என்று அழைக்கப்படுகிறார். perumal தனது திருக்கரங்களில் சங்கும் சக்கரமும் ஏந்தி நின்ற திருக்கோலத்தில் சதுர்புஜனாக ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகிறார். பெருமாளின் திருக்கரத்தில் உள்ள சக்கரமானது பிரயோக நிலையில் உள்ளது. இது குறித்து ஒரு தல வரலாறும் நிலவுகிறது. முன்னொரு காலத்தில் இந்த பூ உலகம் முழுவதையும் ஆட்சி செய்தவர் அம்பரீஷன். இவர் ekadasi விரதத்தை தன் உயிர் போல கருதி தவறாமல் கடைபிடித்து வந்தார். இவ்வாறாக ஒருமுறை ekadasi விரதத்தை கடைபிடித்த சமயத்தில் துர்வாசரின் கோபத்திற்கு ஆளானதால் துர்வாசர் அம்பரீஷனை அழிக்க பூதம் ஒன்றை ஏவினார். அக்கணமே தன் பக்தனை காக்க திருமால் தன் பிரயோக சக்கரத்தை ஏவ அந்த சக்கரம் பூதத்தை அழித்து துர்வாசரை துரத்த தொடங்கியது. தன் உயிரை காத்து கொள்ள துர்வாசர் திருமாலிடம் சரணடைய, அவரோ அம்பரீசனிடம் சரணடைய சொல்ல திருமாலின் கட்டளையினை ஏற்று துர்வாசரும் அம்பரீஷனிடம் சென்று தன்னை காக்குமாறு வேண்டிக் கொண்டார். பெருமாளின் கருணை உள்ளத்தை அறிந்த அம்பரீசன் துர்வாசரை மன்னிக்க சீறி வந்த பிரயோக சக்கரம் தன் வேகத்தை குறைத்து கொண்டு பெருமாளின் திருக்கரங்களை சென்றடைந்தது. துர்வாசர் அம்பரீஷனின் பக்தியையும் ekadasi விரதத்தின் மகிமையையும் போற்றி புகழ்ந்து அம்பரீசனுக்கு வரங்களை அளித்து புறப்பட்டார் என புராணங்கள் விவரிக்கின்றன. கோயிலுக்குள் நுழைந்தால் பலிபீடம் காட்சி தருகிறது. அருகில் கருடாழ்வார் ஒரு சந்நிதியில் பெருமாளை நோக்கி எழுந்தருளியுள்ளார். இத்தலத்தில் வேறெங்கும் இல்லாத வகையில் பெரிய திருவடி எனும் கருடாழ்வார் 4 திருக்கரங்களோடு காட்சி தருகிறார். மேலிருக்கரங்களில் சங்கு சக்கரத்தை ஏந்தியும் வலது திருக்கரத்தினை அபயஹஸ்த நிலையிலும் இடது திருக்கரத்தில் சர்ப்பத்தை ஏந்தியும் காட்சி தருவது அதிசயம். அர்த்த மண்டபம் கருவறை என்ற அமைப்போடு திகழும் இத்தலம் மிக உயரமாக அமைந்துள்ளது. சுவாமியை வணங்க 10 படிக்கட்டுகளை கடக்க வேண்டும். கருவறையில் மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக Thiyaga Vinotha Perumal என்ற திருநாமம் தாங்கி தன்னை நாடி வரும் பக்தர்களை காத்தருளுகிறார். உற்சவ திருமேனிகளாக ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக Thiyaga Vinotha Perumal காட்சி தருகிறார். அருகில் நம்மாழ்வார் உற்சவராக அமைந்துள்ளார். கருவறை விமானத்தில் வேறெந்த தலத்திலும் இல்லாத விதமாக 108 சிற்பங்கள் அமைக்கப்பட்டு மிக அற்புதமாக காட்சி தருகிறது. பிரயோக சக்கரத்துடன் காட்சி தரும் பெருமாளை தரிசிப்பதன் மூலம் perumal தனது பக்தர்களின் துன்பங்களை உடனுக்குடன் போக்கி காத்தருள்வார் என்பது நம்பிக்கை. இத்தலத்து perumal திருமண தடைகளை நீக்கி உடல் ஆரோக்கியத்துடன் விளங்க அருள் புரிகிறார்.
பாஞ்சராத்திர ஆகம வழிபாடு முறை பின்பற்றப்படும் இத்தலத்தில் vaikuntaekadashi, மாத ekadasi, புரட்டாசி சனிக்கிழமைகளில் விசேஷ வழிபாடுகள், மார்கழி மாதத்தில் உற்சவங்கள், அனுமன் ஜெயந்தி முதலான உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இத்தலம் தினமும் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், சனி மற்றும் ஞாயிறு பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். medavakkam மாம்பாக்கம் சாலையில் ponmar அமைந்துள்ளது. medavakkam த்தில் இருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவிலும், மாம்பாக்கத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் ponmar அமைந்துள்ளது. ponmar பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 750 மீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. தாம்பரத்தில் இருந்து 51T மற்றும் 551A பேருந்துகள் ponmar வழியாக செல்லுகின்றன. கோயம்பேட்டில் இருந்து மாம்பாக்கம் செல்லும் 51J என்ற பேருந்து ponmar வழியாக செல்லும். medavakkam வழியாக தி நகரிலிருந்து செல்லும் 51J, J51, 51T முதலான பேருந்துகள் ponmar வழியாக செல்லுகின்றன. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும்.